வணக்கம். தொடர்ந்து சிறுகதைகளை பதிவிட்டு வருகிறோம். நீங்கள் கொடுக்கும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சிறுகதை கை பட்டு விட மலரும். இதுவும் ஒரு கல்லூரி காதல் கதைதான். என் பெயர் வினோதினி, வயது இருபத்தி ஒன்று. காண்பவரை கவர்ந்து இழுக்கும் உடல்வாகு. எங்கெங்கே எவ்வளவு இருக்க வேண்டுமோ அத்தனையும் அளவாக அழகாக கொடுத்திருக்கிறார் இறைவன். பார்த்த உடனேயே திரும்பவும் பார்க்க வைக்கும் அழகு என்னுடையது. என் கண்களை நேருக்கு நேராக சந்தித்தவர்கள் மனதை பறிகொடுத்து விடுவார்கள். கண்கள் அவ்வளவு அழகு. என்னை நானே வர்ணிப்பது சரியல்ல என்பதால் நிறுத்திக் கொள்கிறேன். சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஆனால் என்னிடம் ஒரு குறை இருந்தது. நான் கருப்பு. அதனால் என்ன, கிளியோபாட்ரா கூட தான் கருப்பு என்று சொல்வார்கள். எனக்கும் அது ஒரு குறையாக தெரிந்ததில்லை. நான் கோவையில் ஒரு தனியார் கல்லூரியில் என்ஜினியரிங் இசிஇ மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். கல்வியிலும் நன்றாகத்தான் படிப்பேன். அரியர்ஸ்லாம் வைக்க மாட்டேன். எனக்கு நட்பு வட்டம் அதிகம். நான் படிக்கும் கல்லூரியிலேயே இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவன் சர்வேஸ் துருதுருவன அழகாக இருப்பான். எப்படி என்னை பார்த்தால் திரும்பி பார்ப்பார்களோ அதே மாதிரி அவனை பார்த்தாலும் பெண்கள் சொல்லி விடுகிற மாதிரி அவனை பார்ப்பார்கள். அவன் ஆண்மையுடன் காணப்படுவான். அதனால் அவனுக்குள்ளே பெருமை இருப்பது அவன் செயலிலும் பேச்சின் மூலமாகவும் தெரியும். நல்ல வசதியான வீட்டில் பிறந்தவன் என்று கேள்விப்பட்டேன். எப்பொழுதும் ஒரு கூட்டமாகத்தான் சுற்றுவான். எல்லோருடைய செலவுகளையும் அவனே செய்வான். அவனை சுற்றி காக்கைகள் கூட்டம் போல் கூட்டம் அதிகமாக இருக்கும். எனக்கு எதிர்மறையான கலர் அவன். அவனை பார்த்த நாளிலிருந்தே அவனை காதலிக்க தொடங்கினேன். ஆனால் அவன் கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு பெண்ணை எப்படி போய் ப்ரப்போஸ் பண்ணுறது, அப்படி போய் ப்ரப்போஸ் பண்ணி நிராகரிச்சிட்டான்னா எவ்வளவு அவமானம். அது மட்டும் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒரு கூட்டம் அவனை நெருங்க விடாமல் சுற்றிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளாக நாளாக அவன் மேல் காதல் அதிகரித்து கொண்டே சென்றது. எப்படியாவது அவனிடம் காதலை சொல்ல வேண்டும். எப்படி யோசித்து யோசித்து மண்டை குழம்பியதுதான் மிச்சம். அவனை பற்றி என் தோழிகள் பேசும்போது எனக்கு அப்படி ஒரு கோபம் வரும். அவனை பற்றி பேச இவளுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று என் காதலை எப்படி சொல்வதென்று யோசித்த போதுதான் என்னுடைய கிளாஸ்மேட் கமலி என்னுடைய வருங்கால காதலன்கிட்ட சுத்திட்டு இருக்கிற ஒரு பையனோட ரெண்டு மூணு தடவை அவ சுத்துறத பார்த்துருக்கிறேன். கமலி கூட அவ்வளவாக எனக்கு பழக்கம் இல்லை. பார்த்தால் ஒரு ஸ்மைல், அவ்வளவுதான் எங்கள் பழக்கம். இவளே ஃப்ரெண்டாகிக்கிட்டா அவள் மூலமாக அவள் பாய் ஃப்ரெண்ட் வழியாக செய்தியை பாஸ் பண்ணிடலாம்னு நினச்சேன். அப்புறம் என்ன, என்னோட ஈகோவையெல்லாம் தூர வச்சுட்டு கமலியை பார்த்ததும் குட் மார்னிங் சொல்ல ஆரம்பித்தேன். வகுப்பறையில் அவள் அருகில் உட்கார ஆரம்பித்தேன். அவளுக்கும் என்னை நட்பாக்கிக் கொள்வதில் ஆர்வம் இருந்ததை புரிந்து கொண்டேன். நட்பு இருவரும் ஒருவர் வீட்டுக்கு மற்றொருவர் போய் வருவது வரை வளர்ந்து சென்றது. ஆனாலும் என் காதலை சொல்லவில்லை. ஆனாலும் அவள் அவனை பார்ப்பதை வைத்து அவளும் ஓரளவு யூகித்துக் கொண்டிருக்கிறாள் என்றே தோன்றியது. ஒரு நாள் கல்லூரி இடைவேளையில் பேசிக் கொண்டிருந்தோம். காதலை பற்றி பேச்சு வந்தது. என்னடி கமலி, பாய் ஃப்ரெண்டெல்லாம் இருக்கு உனக்கு, ஆள் எப்படி என்றேன். ஆனால் அவள் பிடிகொடுக்காமல், அவன் வினோத் எங்கள் தூரத்து சொந்தம், அதனால் அவ்வப்போது பார்த்தால் பேசுவேன், அவ்வளவுதான் என்று நழுவிக்கொண்டாள். பொய் சொல்லாதே கமலி, உங்களை இரண்டு முறை நெருக்கமாக நின்றதை பார்த்திருக்கிறேன். நான் என்ன உன் பாய் ஃப்ரெண்டையா வேணும்னு கேட்டேன். என்ன ஃப்ரெண்டுன்னு நம்பிக்கை இருந்தா சொல்லு, இல்லாட்டி வேணாம்னேன். அவளும் ஒத்துக்கொண்டாள். நாங்கள் பள்ளி படிப்பிலிருந்தே நண்பர்கள். கல்லூரிக்கு வந்ததும் அவன்தான் ப்ரப்போஸ் பண்ணான், நான் சரின்னுட்டேன் என்றாள். அவளே, ஏண்டி நீயும் லவ் பண்றே போல தெரியுதே, சர்வேஸ் தானே அவன் பெயர், அவனை பார்த்ததும் உன் முகம் அப்படி ஒரு பாசமாவதை பார்த்திருக்கிறேன். அவள் கடந்து போகும் வரை அப்படி ஒரு பார்வை, லவ் தானே, உண்மையை சொல் என்றால். இதற்காகத்தானே இவ்வளவு நாள் காத்திருந்தது. மெதுவாக, அதெல்லாம் ஒன்றுமில்லடி, அவனை பார்த்தா கொஞ்சம் மனசு அந்த பக்கம் போகத்தான் போகுது என்றேன். பட்டும் படாமல், அப்படி வா வழிக்கு, லவ்வை சொல்லிட வேண்டியதுதானே என்றார் கமலி. நாம எப்படி போய் சொல்றது, அதுலேயும் அவன் மனசுல அதெல்லாம் இருப்பது மாதிரி தெரியல. எப்பவும் ஒரு அலட்சியமான ஒரு பார்வை, சில நேரங்களில் எரிச்சலாக கூட வருது. உனக்கே தெரியும் எத்தனை பசங்க என்னை சுற்றி சுற்றி வர்றாங்கன்னு. ஆனால் என்னமோ அவனைத்தான் எனக்கு பிடிக்குது, என்ன செய்யறது, அவன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல என்றேன். யாராவது ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணாத்தானே ஆகும் என்றாள் கமலி. நான் ஏற்கனவே போட்டு வைத்திருந்த திட்டப்படி கமலிட்ட எனக்கு ஒரு உதவி பண்றியா என்றேன். என்ன வேணும்னு சொல்லு, முடிஞ்சா கண்டிப்பா செய்கிறேன் என்றால். உன்னோட பாய் ஃப்ரெண்டு சர்வேஸ் கூட ஃப்ரெண்டு தானே, அவன்கிட்ட சொன்னா அவன் சர்வேஸ்கிட்ட சொல்ல மாட்டானா என்றேன் கெஞ்சும் குரலில். சற்று யோசித்த கமலி, அதெல்லாம் சரிப்பட்டு வராதடி, அவங்கவுங்க காதலை அவங்கவுங்க தான் சொல்லணும் என்றாள். இருந்தாலும் என்னுடைய பரிதாபமான பார்வையும் கலங்கிய கண்களையும் பார்த்ததும் அது இலகினால் நான் என்னோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்றாள். தினமும் அவள்கிட்ட சொன்னியா சொன்னியான்னு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தேன். நாலு நாட்களுக்கு பிறகு இன்னைக்குத்தான் சந்தர்ப்பம் கிடைச்சது. அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், சர்வேஸ்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கான். காத்திருந்தேன். ஒரு வாரம் கழித்து அந்த நாளும் வந்தது. சர்வேஸ் என்னிடம் வந்தான். உங்ககிட்ட பேசணும், ஃபோன் நம்பரை கொடு பேசலாம்னு சொன்னான். சொன்ன உடனேயே நம்பரை கொடுத்துட்டேன். ஃபோனுக்காக காத்திருந்தேன். ஒவ்வொரு நொடியுமே ஒரு யுகம் போல் போனது. கடைசியாக மாலையில் ஃபோன் பண்ணான். ஃபோனை தூக்கிக்கிட்டு மாடிக்கு ஓடி போய் பேச ஆரம்பித்தேன். எடுத்த உடனேயே லவ் you என்றான். கண்டேன் சீதை என்பது போல் நானும் லவ் you சொன்னேன். அதற்கடுத்து அவன் போட்ட கண்டிஷன்கள் என்னை திணறடித்தது. ஆனாலும் ஒன்றிரண்டை தவிர மற்றவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டேன். அவன் அவனுடைய காதல் எனக்கு வேண்டும் என்பதற்காக ஒத்துக்கொண்டேன். எங்கள் காதலில் போனிலேயே வளர்ந்தது. ஒரு சில நாளிலேயே கிளாஸை கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு போகலாம் என்றான். நான் தனியாக போக பயந்தேன். வினோத்தையும் கமலியையும் கூப்பிடு வருவதாக சொன்னேன். அவர்கள் ஒத்துக்கொள்ள கூட்டமே இல்லாத ஏதோ ஒரு டிராகன் படத்துக்கு கூட்டி சென்றான். போனதுதான் ஒன்றாக போனோம். கமலியும் அவனும் எங்களுக்கு பிரைவசி வேணும்ட்டு தனியாக சென்று அமர்ந்து கொண்டார்கள். எனக்கு பயமாக இருந்தது. இருந்தாலும் அவனுடன் தனியாக அமர்ந்திருந்தேன். சிறிது நேரம் சென்றவுடன் மெதுவாக கைகளை பிடித்தான். எனக்கும் பிடித்திருந்தது, அனுமதித்தேன். அருகில் வந்து கன்னத்தில் முத்தமிட்டான். எனக்கு கோபம் வந்தது. வேண்டாம் சர்வேஸ், இதெல்லாம் அதிகம் என்றேன். அவள் கைகள் என்னை விட்டு விலகியது. எனக்கு என்னவோ போலாகியது. அவனுடைய முகத்தை பார்த்தேன். அவன் முகத்தில் ஏமாற்றம் கோபம் தெரிந்தது. எங்கே வெறுத்து விடுவானோ என அஞ்சி அவன் கையை எடுத்து என் கையுடன் கோர்த்து கொண்டேன். அப்புறம் என்ன, அவனுக்கு லைசன்ஸ் கிடைத்தது போலானது. ஒரு விதமாக வெட்கத்துடனும் மகிழ்ச்சியுடனும் சினிமா தியேட்டரை விட்டு வெளியில் வந்தோம். சற்று எல்லை மீறி விட்டோமோ என்று கூட தோன்றியது. அப்புறம் சிறிது நாட்கள் வாட்ஸ்அப் வீடியோ கால்களில் பேசி மகிழ்ந்தோம். அதிலும் சில எல்லைகளை கடந்து சென்று விட்டோம். என்னை நினைத்து எனக்கே வெறுப்பாக இருந்தது. காலேஜில் எல்லோரும் ஐவி போனாங்க. நானும் ஐவி போக ரெடியானேன். ஆனால் சர்வேஸ் ஃபோன் பண்ணி ஐவி போக வேண்டாம், இந்த மூன்று நாளும் நாம கமலி வினோத் எல்லோரும் கொடைக்கானல் போகலாம் என்றான். எனக்கு என்னவோ போல் இருந்தது. சினிமா தியேட்டரில் நடந்தது நிழலாடியது.
டூர் போனால் நிச்சயமா நிச்சயமாக எல்லை தாண்டி விடுவான் என்று யோசித்து இல்லை அல் ஐவி போகணும் என்றேன். காலேஜில் பார்த்து பார்க்காம போக ஆரம்பித்தான். கமலி, என்னடி கொடைக்கானல் வரமாட்டேன்னு சொல்லிட்டியாமே, நானும் தானே கூட வர்றேன், என்ன பயம்? காதலிக்கிற போது இதெல்லாம் இல்லைன்னா என்ன அவசியம் இருக்க போகிறது? கல்யாணம் ஆகிட்டு கடனேன்னு போக வேண்டியிருக்கும் என்று என்னுடைய மனதை கரைத்தாள். சரி என்று என் விருப்பத்தை தெரிவித்தேன். காலேஜில் ஐவி கிளம்பினப்போ சர்வேஸ் அவனுடைய காரை எடுத்துட்டு வந்தான். நாங்கள் எல்லோரும் கொடைக்கானல் சென்றோம். போய் இரண்டு மணி நேரம் கூட சுற்றி பார்க்கவில்லை. மழை பிடித்து கொண்டது. தங்கியிருந்த ஹோட்டலுக்கு திரும்பி வந்துவிட்டோம். குளிர் அதிகமாக இருந்தது. ஹீட்டர் போட்டுவிட்டு உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தோம். டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு படுத்தேன். இதற்காக காத்திருந்தது போல் அருகில் வந்து படுத்து சிமிசம் செய்தான். கைகளை தள்ளி விட்டு விட்டு ஓரமாக படுத்துக்கொண்டேன். அந்த நாள் எந்த எல்லை மீறலும் இல்லாமல் கழிந்தது. ஆனால் அடுத்த நாள் வெளியே போக முடியாதபடி சாரல் மழையாக பெய்து கொண்டே இருந்தது. இன்று அதே போல்தான், ஆனால் எல்லை மீறிவிட்டோம். அதன் பிறகு காலேஜுக்கு திரும்பிவிட்டோம். இது போன்ற நிகழ்வுகள் தொடர்கதையானது. கல்லூரி படிப்பு முடிந்தது. அவனுக்கு இன்னொரு வருடம் பாக்கி இருந்தது. முடிந்ததும் திருமணம் என்றான். அந்த நாளும் வந்தது. சர்வேஸ் என்னிடம் போனில், வினோதினி, நான் யூஎஸ் போறேன், அண்ணன் அங்கதான் இருக்கான், மேல் படிப்புக்காக அங்க கூப்பிடுறான், அங்கேயே வேலையும் அரேஞ்ச் பண்றேங்கிறான். நான் என்ன செய்ய, எதிர்காலத்தை நினைச்சா அவன் சொல்றத எனக்கு சரின்னு படுது, எப்படி நான் விட்டுட்டு போக முடியும், அதான் ஒரே யோசனையாக இருக்கு என்றான். எனக்கும் அரசு வேலை ஒன்று கிடைத்திருந்தது. சரி போயிட்டு வா என்றேன் சுரத்தில்லாமல். என்ன இவ்வளவு ஈஸியா இவ்வளவு பழகிட்டு பிரேக் பண்றீங்களேன்னு பாக்குறீங்களா? அவன் லவ் பண்றப்போ கண்டிஷன் போட்டான்னு சொன்னேன்ல, அந்த கண்டிஷன்ல இதுவும் ஒரு கண்டிஷன். இருவருக்கும் நல்ல எதிர்காலம் கருதி பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் இரண்டு பேரும் விருப்பப்பட்டு பிரிந்து போகலாம்ங்கிறது ஒரு கண்டிஷன். யதார்த்தமா யோசிச்சு பாருங்க. அவன் you US போனான்னா அவன் நல்லா இருப்பான். அவன் கூட போனா அங்க போய் வைப்பா, அவன்கிட்ட அடிமையா இருக்கணும். இங்கே பாதுகாப்பா நல்ல வேலை, நல்ல சம்பளம். இதே போன்று இன்னொரு கணவனை தேடிக்கொள்ள முடியும். கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தலாம். முன்னாடி நடந்ததெல்லாம்னு நீங்க கேட்கறது புரியுது. அதெல்லாம் கனவுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, இதை லிவிங் டுகெதர் மாதிரி யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா சாரி. என்னுடைய கதையை கேட்ட உங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.